அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1199. நிகழும் மங்களகரமான சுஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்மருது ஆடி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 5 ஆகஸ்ட் 2024. இன்று பிரதமை மாலை, அதாவது வளர்பிறை பிரதமை மாலை 6:36 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திதியை. ஆயில்யம் நட்சத்திரம் மாலை 4:37 வரைக்கும் இருக்கு. அதன் பின் மகம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத நாம யோகம் பவகரணம். இன்றைக்கு ஸ்ராவண சுத்த பிரதமை, சாந்திரமான ஸ்ராவண மாதம் ஆரம்பம். இன்றைக்கு கரிநாள். அதனால முடிந்தவரை இன்றைய நாளை எந்த ஒரு சுபகாரியங்களையும் தள்ளி போடுவது நமக்கு நல்லது. பொதுவாக இன்றைக்கு நமக்கு பாட்டியம்மையா இருக்கிறதுனாலையும் நம்ம சுபகாரியங்களை தள்ளித்தான் போடுவோம். அகசு நாழிகை 31:04, தியாஜ்யம் நாழிகை 58:56. இன்றைய சார்ந்த திதி ஆடி மாதம் வளர்பிறை பிரதமை. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியம்தான். கடகலக்ன இருப்பு நாழிகை 2 வினாழிகை 6. சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில சூரியன் சந்திரன், வக்ரநிலையில் புதன், சிம்மராசியில சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி வக்ரநிலையில், மீனராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் மாலை 4:37க்கு சிம்மராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்திலுமே நம்ம ஈடுபடலாம். அது மாதிரி குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய ஒரு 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 சம்பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவை ரொம்ப கரெக்டா அற்புதமா நாம எடுப்போம். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வோம், அதை நல்லபடியா எக்ஸிக்யூட் பண்ணுவோம். நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியா எல்லாமே விருத்தி ஆகும். ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு நாள். முடிவுகளில் இருந்த தேக்க நிலை மாறும், நல்ல ஒரு வேகம் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. mithuna ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். சொல்வாக்கு செல்வாக்கு நமக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இன்று காணப்படும். பல வகையிலும் இருக்கக்கூடிய தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். ஒரு குடும்பத்துல நீண்ட நாட்களா இருந்து வந்த மனக்குறை ஒன்று இன்று அகலும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டா. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியா நமக்கு இன்று அமையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
kadaga rasi அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே நமக்கு சம்பந்தம். எல்லா வகையான நற்பலன்களும் நமக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். அது மாதிரி நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று நமக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில நமக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளையில ராசிக்கு சந்திர பகவானுடைய வருகையானது நமக்கு அமைந்திருக்கிறது. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். இழுபறியாக இருந்த பல காரியங்களை ரொம்ப அற்புதமா நமக்கு இன்றைக்கு பண்ண முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்தை நமக்கு செவ்வாய் பார்த்துற ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே நமக்கு இன்று காணப்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறி நிலை அகலும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு இன்று காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவரோட இன்று மாலை வேளையில இன்னொரு பெண் கிரகமான சந்திர பகவானும் நமக்கு சேர்றார். ஸோ தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நமக்கு இன்று விலகும். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் யோக பலன்கள் நமக்கு உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து முக்கிய முடிவு ஒன்று இன்று நீங்கள் எடுப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் நமக்கு இன்று வந்து சேரும், எதிர்பார்க்கலாம், நல்லபடியா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சுப விரய செலவுகள் உண்டா. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 6 கிரகத்துடைய ஆதிபத்தியம் நமக்கு இன்றைக்கு பலமா வேலை செய்யுது. ஆக்சுவலா ஒரு விருச்சிக ராசி ஒரு நல்ல நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. அதாவது பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும், எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்று விலகும். டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த அந்த முடிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமா அமையும். ரொம்ப நல்லா இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். ரொம்ப சிறப்பா இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டா. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். ஸோ இன்று மாலை வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து போங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா வாக்கு கொடுங்க, இல்லாட்டா ராங் ஹோப் யாருக்கும் கொடுக்காதீங்க. பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்து ஒரு திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நாம செய்யணும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணப்படும். ரொம்ப கவனமா நீங்க இருந்துக்கணும். ஸோ மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இன்று மாலை வேளை மேல நமக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம். நிதானமா, பொறுமையா, கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா நம்ம ஈடுபடணும். எந்த விஷயத்தையும் யோசித்து செய்யறது நமக்கு நல்லது. சில வேளைகளில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம். அதனால பயப்பட வேண்டாம். ஏன்னா நமக்கு ராசிநாதனுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் உறவினரிடம் பேசும்போது வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா பயன்படுத்துங்க. அதே வேளையில தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. kumbha rasi அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் இன்று மாலை வேளைக்கு மேல சமசப்தமத்துல வரப்போறார். ஸோ சுகாதிபதி பாக்யாதிபதி சுக்கிரனுடைய ஒரு பார்வை நமக்கு ராசிக்கு கிடைக்கிறது. ஸோ பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு இன்று காணப்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கிளேச நிலை நீங்க பெறுவீர்கள். ஸோ முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் இன்றைக்கு நம்மளால எடுக்க முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களே, ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல திரிகோணத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பல வகையான நன்மைகள் நமக்கு இன்றைக்கு நடைபெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட மாறும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால இன்றைக்கு வர முடியும். புதிய காரியங்களை இன்றைக்கு நீங்க ரொம்ப அற்புதமா செய்வீங்க. அது மாதிரி நமக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே நமக்கு இன்றைக்கு நல்லபடியாக கிடைக்கும். தெய்வ அனுகூலம் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.